சூர At-Tur.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். தூர் மலை மீது சத்தியமாக, விரித்து வைக்கப்பட்ட ஏட்டில் எழுதப்பட்ட வேதத்தின் மீது சத்தியமாக, பைத்துல் மஅமூர் கஅபத்துல்லாவின் மீது சத்தியமாக, உயர்த்தப்பட்ட முகட்டின் மீது சத்தியமாக, பொங்கும் கடலின் மீது சத்தியமாக. நிச்சயமாக உம்முடைய ரப்பு விதித்திருக்கும் வேதனை சம்பவிக்கும். அதனை தடுப்பவர் எவரும் இல்லை. வானம் துடித்து சுற்றி குமுறும் நாளில், இன்னும் மலைகள் பெயர்ந்து ஒரே நடையாக நடக்கும் நாளில், சன்மார்க்கத்தை எதிர்த்து அதை பொய்யாக்கிக் கொண்டிருந்தோருக்கு அந்நாளில் கேடுதான். எவர்கள் பொய்யானவற்றில் மூழ்கி விளையாடிக் கொண்டிருக்கின்றனரோ அவர்கள் நரக நெருப்பின்பால் இழுக்கப்படுவோராக இழுக்கப்படும். அந்நாளில் அவர்களுக்கு கூறப்படும், நீங்கள் பொய்யாக்கிக் கொண்டிருந்த நரக நெருப்பு இதுதான். இது சூன்யம்தானா அல்லது பார்க்க முடியாத குருடர்களாக இருந்தீர்களா? நீங்கள் அதில் நுழையுங்கள். பிறகு நீங்கள் அதன் வேதனையை சகித்துக் கொள்ளுங்கள் அல்லது சகித்துக் கொள்ளாதிருங்கள். இரண்டும் உங்களுக்கு சமமே. நிச்சயமாக நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்காகத்தான் நீங்கள் கூலி கொடுக்கப்படுகிறீர்கள். நிச்சயமாக பயபக்தி உடையவர்கள் சொர்க்கச் சோலைகளிலும் இறையருளில் இன்புற்றும் இருப்பார்கள். அவர்களுடைய ரப்பு அவர்களுக்கு அளித்ததை அனுபவித்தவர்களாக இருப்பார்கள். அன்றியும் அவர்களுடைய ரப்பு நரக வேதனையிலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொண்டார். அவர்களுக்கு கூறப்படும், நீங்கள் நன்மைகளை செய்து கொண்டிருந்ததற்காக சொர்க்கத்தில் தாராளமாக புசியுங்கள், பருகுங்கள். அணி அணியாக போடப்பட்ட மஞ்சங்களின் மீது சாய்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு நீண்ட கண்களை உடைய ஹூர்லீன்களை மணமுடித்து வைப்போம். எவர்கள் ஈமான் கொண்டு அவர்களுடைய சந்ததியாரும் ஈமானில் அவர்களை பின்தொடர்கிறார்களோ அவர்களுடைய அந்த சந்ததியினரை அவர்களுடன் சுவனத்தில் ஒன்று சேர்த்து விடுவோம். இதனால் அவர்களுடைய செயல்களில் எந்த ஒன்றையும் நாம் அவர்களுக்கு குறைத்து விட மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதித்த செயல்களுக்கு பிணையாக இருக்கின்றான். இன்னும் அவர்கள் விரும்பும் கனி வகைகளையும் இறைச்சியையும் நாம் அவர்களுக்கு கொடுத்துக் கொண்டிருப்போம். அமுதம் நிறைந்த ஒருவர் கோப்பையை மற்றொருவர் பரிமாறிக்கொள்வார். ஆனால் அதில் வீணும் இல்லை, குற்றமிழைப்பதும் இல்லை. அவர்களுக்கு பணிவிடைக்கு உள்ள சிறுவர்கள் அவர்களை சுற்றிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பதித்த ஆணி முத்துக்களைப் போல் இருப்பார்கள். அவர்களில் சிலர் சிலரை முன்னோக்கி விசாரித்துக் கொள்வார்கள். இதற்கு முன் உலகில் நாம் நம் குடும்பத்தாரிடையே இருந்தபோது வேதனை பற்றி நிச்சயமாக அஞ்சியவர்களாகவே இருந்தோம். ஆனால் அல்லாஹ் நம்மீது உபகாரம் செய்து கொடிய வேதனையிலிருந்து நம்மை காப்பாற்றினான். நிச்சயமாக நாம் முன்னே உலகில் அவனை பிரார்த்தித்துக் கொண்டிருந்தோம். நிச்சயமாக அவனே மிக்க நன்மை செய்பவன், பெரும் கிருபை உடையவன்.
எனவே நபியே, நீர் மக்களுக்கு நல்லுபதேசத்தால் நினைவுறுத்திக் கொண்டிருப்பீராக. உம்முடைய ரப்பின் அருளால் நீர் குறிகாரரும் அல்லர், பைத்தியக்காரரும் அல்லர். அல்லது அவர்கள் உம்மை பற்றி அவர் புலவர், அவருக்கு காலத்தின் துன்பத்தைக் கொண்டு நாங்கள் வழிபார்த்திருக்கிறோம் என்று கூறுகிறார்களா? நீங்களும் வழிபார்த்திருங்கள், நிச்சயமாக நானும் உங்களுடன் வழிபார்க்கிறேன் என்று நபியே நீர் கூறும். அல்லது அவர்களுடைய புத்திகள் தாம் அவர்களை இவ்வாறெல்லாம் பேசுமாறு ஏவுகின்றனவா? அல்லது அவர்கள் வரம்பு மீறிய சமூகத்தாரா? அல்லது இவ்வேதத்தை நீர் இட்டுக் கட்டினீர் என்று அவர்கள் கூறுகின்றனரா? அல்ல, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஆகவே இவ்வாறெல்லாம் கூறும் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவ்வேதத்தை போன்ற ஒரு செய்தியை அவர்கள் கொண்டு வரட்டும். அல்லது அவர்கள் எந்த பொருளின்றியும் தாமாகவே படைக்கப்பட்டனரா? அல்லது அவர்கள் எதையும் படைக்கிற சக்தி உடையவர்களா? அல்லது வானங்களையும் பூமியையும் அவர்கள் படைத்தார்களா? அல்ல, அவர்கள் உறுதி கொள்ள மாட்டார்கள். அல்லது அவர்களிடம் உம்முடைய ரப்பின் பொக்கிஷங்கள் இருக்கின்றனவா? அல்லது இவர்கள்தாம் எல்லாவற்றையும் அடக்கி ஆள்பவர்களா? அல்லது அவர்களுக்கு ஏணி இருந்து அதன் மூலம் வானத்தின் இரகசியங்களை கேட்டு வருகின்றார்களா? அவ்வாறாயின் அவர்களில் கேட்டு வந்தவர்கள் செவியேற்றதை தெளிவாக ஆதாரத்துடன் கொண்டு வரட்டும். அல்லது அவனுக்கு பெண் மக்களும் உங்களுக்கு ஆண் மக்களுமா? அல்லது நீர் அவர்களிடம் ஏதாவது கூலி கேட்டு அதை கொடுத்ததினால் அவர்கள் கடன்பட்டு சுமையேற்றப்பட்டிருக்கின்றார்களா? அல்லது அவர்களிடம் மறைவான செய்திகள் இருந்து அவற்றை அவர்கள் எழுதுகின்றார்களா? அல்லது அவர்கள் உமக்கு எதிராக ஏதாவது சூழ்ச்சி செய்ய நாடுகிறார்களா? அப்படியானால் அந்த காபிர்கள்தாம் சூழ்ச்சிக்குள்ளாவார்கள். அல்லது அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாமல் வேறு நாயன் இருக்கின்றானா? அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் மிகத் தூயவன். வானத்திலிருந்து ஒரு துண்டு விழுவதை அவர்கள் கண்டார்களானால் அதை அடர்த்தியான மேகம் என்று அவர்கள் கூறிவிடுவார்கள். ஆகவே அச்சத்தால் அவர்கள் உணர்விழக்கும் கியாம நாளை சந்திக்கும் வரை அவர்களை விட்டு விடுவீராக. அந்நாளில் அவர்களுடைய சூழ்ச்சிகள் எதுவும் அவர்களுக்கு பயனளிக்காது. அன்றியும் எவராலும் அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். அன்றியும் அநியாயம் செய்து கொண்டு இருந்தவர்களுக்கு நிச்சயமாக மற்றொரு வேதனையும் இம்மையில் உண்டு. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதை அறிய மாட்டார்கள். எனவே நபியே, உம்முடைய இறைவனின் தீர்ப்புக்காக பொறுத்திருப்பீராக. நிச்சயமாக நீர் நம் கண்காணிப்பில் இருக்கின்றீர். மேலும் நீங்கள் எழுந்திருக்கும் சமயத்தில் உம் இறைவனின் புகழை கூறி தஸ்பீஹ் செய்வீராக. இன்னும் இரவின் ஒரு பாகத்திலும் நட்சத்திரங்கள் அடையும் நேரத்திலும் அவனை துதி செய்து தஸ்பீஹ் செய்வீராக.